இளைஞர்களை அழித்துக்கொண்டிருக்கின்ற திமுகவை அகற்ற வேண்டும் என கடிந்துரைத்துள்ள பாமக தலைவர் அன்புமணி, ஊழலில் இந்தியாவிலேயே முதல் இடத்தில் திமுக தான் உள்ளது எனவும், தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் அறுபத்தாறு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
We welcome you, sir. Sir, today is the beginning of the end of the D M K government. திமுக ஆட்சிக்கு, திமுக ஆட்சியின் முடிவுக்கு இன்று ஒரு தொடக்கம். இங்கே வருகை தந்திருக்கின்ற லட்சோப லட்ச தொண்டர்களே, திமுக அரசு என்றாலே ஒரு ஊழல் அரசு, கொடுங்கோல் அரசு, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, கஞ்சா ஆட்சி, சாராய ஆட்சி, எல்லாவற்றுக்கும் மேல் திமுக ஆட்சி என்றாலே அது ஒரு பூஜ்ஜியம் ஆட்சி. இது ஒரு பூஜ்ஜியம் அரசு. தகுதி இல்லாதவர்கள், திறமை இல்லாதவர்கள், நேர்மை இல்லாத திமுக ஆட்சியை துரத்தி அடியுங்கள், விரட்டி அடியுங்கள். ஆனால் ஆனால் ஒன்றில் மட்டும் முதல் இடத்தில் இருக்கின்றார்கள், அதிலும் இந்தியாவிலே முதலிடத்தில் இருக்கின்றார்கள், ஊழல். ஊழல், ஊழல் என்றாலே அதற்கு மறுபெயர் திமுக. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி வருவதற்கு முன்பாக திமுக தமிழக மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தது எவ்வளோ? ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தீர்களே, அதில் வெறும் அறுபத்தாறு வாக்குறுதிகளை தான் முழுமையாக நிறைவேற்றியிருக்கிறீர்கள். எண்ணிக்கையில் பார்த்தால், விழுக்காட்டில் பார்த்தால் வெறும் பதிமூன்று விழுக்காடு.